தோன்றின் புகழோடு தோன்றுக, அஃதில் தோன்றாமல் இருத்தலே நன்று. இது ஒரு திருக்குறள்தான். தோன்றில் புகழோடு தோன்றுக, அஃதில் தோன்றாமல் இருத்தலே நன்று. இதனுடைய பொருள் என்னவென்றால், யார் பிறந்தாலும் புகழோடு பிறக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் பிறப்பதே வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி தான் அதனுடைய கருத்து அமைந்துள்ளது. இது ஒரு முரண்பாடான கருத்தாக இந்த குறள் எனக்கு படுகிறது. ஏனென்றால் எல்லோருக்கும் பிறக்கும்போதே புகழோடு பிறப்பது அரிது. ஒரு அரச குலத்தில் பிறந்தால் அவர் அரச குமாரனாக இருப்பான். ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தான் அவனது பிள்ளையும் ஏழையாகத்தான் இருப்பான். அப்பொழுது அவன் பிற்காலத்தில் வளர்ந்து அது அறிவு பெற்று பெரிய அறிஞனாக மாற முடியும். அதனால்தான் தோன்றின் புகழோடு தோன்றுக என்று எப்பொழுது சொல்ல முடியும் என்றால், அவர்கள் புகழ் அடைந்த பிறகுதான். அதற்கு முன்பு நம்மால் சொல்ல முடியாது. புகழ் அடைந்த பிறகுதான் சொல்ல முடியும். இதுதான் உண்மையும் கூட. அது இல்லை என்றால் நீ பிறக்கவே கூடாது என்பது எப்படி சொல்ல முடியும்? அது எந்த நீதி உள்ள நியாயமாக இருந்தாலும் எப்படி சொல்ல முடியும்? முடியாது. அதனால்தான் அந்த குறள் அது முரண்பாடாக இருக்கிறது. எல்லோரும் எழுதுவதையும், ஏனென்றால் திருவள்ளுவருடைய திருக்குறள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான கருத்துக்கள் உண்டு. அதனால்தான் அதை பற்றி விமர்சனம் வர வருகிறது. நான் இது ஒரு விமர்சனம்தான். ஏனென்றால் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பொருள் அதில் அமைந்துள்ளது. இதுதான் பொருள் என்று திருவள்ளுவர் எதை நினைத்து சொன்னாரோ அதுதான் குறள். ஆனால் அதை ஆழ்ந்து அது நாம் விளக்கி பார்க்கும் பொழுது அதில் பல விடயங்கள் ஒளிந்து இருக்கிறது என்பதுதான் உண்மை. எனவே தோன்றின் புகழோடு தோன்றுக என்பது அது ஒரு பொதுவான குறள்தான். ஏனென்றால் பிறக்கும் பொழுதே சில பேர் சொல்லுவாங்க, கோல்டன் ஸ்பூனோட பிறந்தான் என்று. அது அந்த காலத்திற்கு பொருத்தமாக இருந்திருக்கும். கௌதம புத்தருக்கு பொருந்தும், மகாவீரருக்கு பொருந்தும்.
ராஜராஜ சோழனுக்கு பொருந்தும், கரிகால் சோழனுக்கு பொருந்தும், ராஜேந்திர சோழனுக்கு பொருந்தும். அதுபோல பல பாண்டியர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நெடுஞ்செழியன் அவர்களுக்கு பொருந்தும். அவர்களெல்லாம் இளங்கோவடிகள், அவருக்கு பொருந்தும். அதுபோல பலருக்கு அது பொருந்தும். எப்பொழுது நமக்கு தெரிகிறது என்றால், அவர்கள் வாழ்ந்து அவர்களை பற்றி யார் எழுதினார்களோ அதை படித்து தான் நாம் தெரிந்து கொண்டோம். பிறந்த உடனே சொல்ல முடியாது. அது சில ஜோதிடர் பார்த்துவிட்டு சொல்வார்கள். அதுக்கு புத்தருக்கு உண்டு, கௌதம புத்தருக்கு உண்டு, மற்றவர்களுக்கு அப்படி இல்லை. என்னுடைய ஜாதகத்தை பார்த்துவிட்டு என்னுடைய தந்தையார் சொன்னார், இவர் இரும்பு வேலையைத்தான் செய்வார் என்று. நான் செய்ததோ வேதியியல் வேலை. முற்றிலும் முரண்பாடாக இருக்கு. ஏன்னா அப்பொழுது அவர்களுக்கு வேதியியல் தெரியாது. அதனால்தான் எத்தனையோ பேர் இன்று பல துறைகளில் முன்னேறியுள்ளனர். காரணம், எல்லோருக்கும் அந்த வாய்ப்பு இருக்கிறது. யாரெல்லாம் அதில் மின்னுகிறார்களோ அவர்கள் புகழ் பெறுகிறார்கள். அதுதான் அதில் இருக்கக்கூடிய கருத்து.